நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரை தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிங்க, தனி சர்வீஸுங்க, போர்வெல்லுங்க, ஒரு சின்ன வீடு ஒன்று வந்துருங்க. லேபரெல்லாம் போட்டோம்னா தங்க வைக்கிற மாதிரி சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. ஏன்னா நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிறாங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. நம்ம லேண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு செக் டேம் இருக்குதுங்க. அதனால இந்த ஏரியாவை பொறுத்தளவு வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. பல்லடம் திருப்பூர்லேருந்து வரவங்களுக்கு இந்த பூமி ரொம்ப பக்கமாக இருக்குங்க. லோ பட்ஜெட் லேண்டு தானுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. எம்டி லேண்டே பார்த்திங்கன்னா ஏக்கரா ஐம்பது லட்சத்துக்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இது தோப்பே பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.